வணக்கம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு நதி ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம மனசுதான் அந்த நதி. சில நேரம் ரொம்ப அமைதியா ஓடும், சில நேரம் பயங்கரமான சுழல்களோட இருக்கும். நாம ஏன் சில சமயம் அந்த நதியோட ஓட்டத்தை தடுத்து நிறுத்துறோம்? எப்படி மறுபடியும் அதோட இயல்பு நிலைக்கு கொண்டு வரது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா? ஒரு உணர்வை, உதாரணத்துக்கு கோவத்தை அடக்கணும்னு நீங்க நினைக்க நினைக்க அது இன்னும் அதிகமாயிட்டே போகும். ஏன் இப்படி நடக்குது? நாம கட்டுப்படுத்த முயற்சி பண்ணும்போது ஏன் நிலைமை நம்ம கைமீறி போகுது? இதுக்கான பதிலை தான் நாம இன்னைக்கு தேட போறோம்.
முதல்ல நம்ம மனச, அதாவது நம்மளோட எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஓடுற நதி மாதிரி கற்பனை பண்ணி பார்ப்போமே. அதோட இயல்பு என்ன தெரியுமா? ஒரே இடத்துல நிக்காம தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிறது தான்.
இதுதான் மனசோட இயற்கை. வானத்துல மேகம் எப்படி வருது, கொஞ்ச நேரம் இருக்கு, அப்புறம் கலைஞ்சு போயிடுதோ, அதே மாதிரி தான் எண்ணங்களும் உணர்வுகளும் நம்ம மனசுல தோன்றி கொஞ்ச நேரம் இருந்துட்டு இயல்பாவே கரைஞ்சு போயிடணும். இந்த தடையே இல்லாத ஓட்டம் தான் ஒரு ஆரோக்கியமான மனசோட அடையாளம்.
அப்போ ஒரு கேள்வி வருதுல்ல, ஓடுறது தான் அதோட இயல்புனா நாம ஏன் அடிக்கடி ஒரு இடத்துல சிக்கி நிக்கிறோம்? நமக்கு ஏன் மனசுல இவ்ளோ கஷ்டம், துன்பமெல்லாம் வருது? அந்த நதியோட ஓட்டத்துல எங்கிருந்து இந்த சுழல்கள் எல்லாம் உருவாகுது? இந்த இயற்கையான ஓட்டத்துக்கு ஒரு பேர் இருக்கு, பிரவாகம். ஆனா இத சரியா புரிஞ்சுக்க நாம ஒவ்வொரு அனுபவத்தையும் ரெண்டா பிரிச்சு பார்க்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
நம்ம துன்பத்தோட மொத்த ரகசியமும் இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம்தான். ஒரு உதாரணம் சொல்றேன், கேளுங்க. திடீர்னு உங்களுக்கு கோவம் வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுதான் அந்த அறியா அனுபவம். ஒரு மின்னல் மாதிரி சட்டுன்னு வந்துட்டு போயிடும். ஆனா அடுத்த செகண்டே நம்ம அறிவு உள்ள குதிச்சு ஏன் கோவப்படுறோம், இது சரியில்லையே அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கும் போதுதான் அந்த மின்னல் புயலா மாறுது. அதுதான் அறிந்த அனுபவம். நம்ம கஷ்டத்தோட ஆரம்பமே இங்கதான்.
அப்போ இந்த ஓட்டத்தை தடுக்கிற அந்த பெரிய தடை எது? இத விளக்குறதுக்கு ஒரு சூப்பரான உவமை இருக்கு. என்னன்னு பார்க்கலாமா?
இந்த ஒரு வரி, இதுல தான் மொத்த ரகசியமே அடங்கியிருக்கு. நம்ம மனசுக்குள்ள நடக்கிற போராட்டத்தை விளக்குறதுக்கு இதை விட ஒரு அருமையான உவமை இருக்கவே முடியாது.
இந்த உவமைய இன்னும் சிம்பிளா பார்க்கலாம். ரயிலுங்கிறது நம்ம மனசு. அதுல இருக்கிற லக்கேஜ் தான் நம்மளோட எண்ணங்களும் உணர்வுகளும். நாம யாருன்னா அந்த ட்ரெயின்ல போற பேசஞ்சர், அதாவது நம்ம அறிவு.
அதாவது ரயில் அதோட வேலையை கரெக்டா தான் செய்யுது. எல்லா லக்கேஜும் அதுவே சுமந்துட்டு போகுது. ஆனா நாம தான், அதாவது நம்ம அறிவு தான் முட்டாள்தனமா அந்த லக்கேஜ் எல்லாம் தூக்கி நம்ம தலையில வச்சுக்கிட்டு ஐயோ ஒரே பாரமா இருக்கேன்னு புலம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த தேவையில்லாத வேலை தான் நம்ம எல்லா மன உளைச்சலுக்கும் காரணம்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறைக்கு இது எப்படி சாத்தியம்? வாங்க, ஒரு சின்ன கதை மூலமா இதை ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். ஒரு சமையல்காரரோட கதை.
ஒரு ஊர்ல ஒரு இளைஞன் இருந்தான். சமையல்ல பயங்கர திறமைசாலி. அவனோட கை பக்குவத்துக்காகவே அவனை எல்லாரும் பாராட்டுவாங்க. ஆனா ஒரு நாள் ஒரு விபத்துல அவன் முகம் பாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் அவனோட மொத்த வாழ்க்கையும் ஒரே ஒரு எண்ணத்துல போய் சிக்கிக்கிச்சு. அவனோட திறமையெல்லாம் அப்படியே தான் இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு எண்ணம் அவனை ஒரு கைதி மாதிரி கட்டி போட்டுருச்சு.
அந்த எண்ணம் என்னன்னா, மத்தவங்க என்ன பத்தி என்ன நினைப்பாங்க? பாருங்க, இந்த ஒரு கேள்வி, இந்த சின்ன கேள்விதான் அவனோட மனசோட மொத்த ஓட்டத்தையும் தடுத்து நிறுத்திடுச்சு. அவனோட முன்ன மாதிரி இயல்பா சமைக்கவே முடியல.
அப்ப ஒரு ஞானி கிட்ட போறான். அவர் ரொம்ப சிம்பிளா ஒன்னு சொல்றார். நீ அந்த எண்ணத்தை பத்தி யோசிக்காத, உன் வேலைய மட்டும் பாரு, சமையல்ல மட்டும் உன் முழு கவனத்தையும் வை.
இது எவ்வளவு அழகா விளக்குது பாருங்க. அவன் எப்போதான் அறிவோட கவலைய விட்டுட்டு சமைக்கிறதுல மட்டும் கவனம் வச்சானோ, அந்த பாரமான எண்ணம் தானாவே கரைஞ்சு போச்சு. அவனோட இயற்கையான திறமை, அந்த பிரவாகம் மறுபடியும் வெளிவர ஆரம்பிச்சுது.
அப்போ இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் என்ன? இந்த மொத்த விளக்கத்தோட மையப்புள்ளிக்கு இப்ப நம்ம வர்றோம். இது ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது.
முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க உங்க உணர்வுகளை சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்ல. அதை நீங்க கட்டுப்படுத்த முயற்சி பண்ணும்போது தான் பிரச்சனையா ஆரம்பிக்குது. அந்த ரயில் மாதிரி உங்க மனசு அதோட வேலைய அதுவே பாத்துக்கும். நம்ம அறிவு செய்ய வேண்டிய ஒரே வேலை, இதை சும்மா புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும், வேற எந்த வேலையும் இல்ல. இதத்தான் ஞானம்னு சொல்றோம். ஞானம்னா ஏதோ பெருசா அடையறது இல்ல. நம்ம அறிவு, ஓ, உணர்வுகளை கண்ட்ரோல் பண்றது ஏன் வேலை இல்ல அப்படின்னு அதோட எல்லைய தெரிஞ்சுக்கிட்டு ஒதுங்கி நிக்கிறது தான் உண்மையான ஞானம்.
கடைசியா உங்களுக்காக ஒரே ஒரு கேள்வி. அந்த ரயில் பயணத்துல நீங்க தேவையில்லாம தூக்கிட்டு இருக்கிற அந்த பாரமான லக்கேஜை சும்மா ஒரு நிமிஷம் கீழே வச்சு பார்த்தா என்ன ஆகும்? அந்த நிம்மதி எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க.